பேசும் அன்பு நெஞ்சங்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைக்கி வந்து ஒரு வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குங்க. விவசாய வண்டி. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மருத்துவம்பாடி ஊராட்சியில் சைட் இருக்குது. 2021 மாடலுங்க இது. இங்கே பாருங்கள், 2021. டயர்லாம் பாருங்கள், ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை வந்து ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. சிங்கிள் ஓனர் இது. மகேந்திரா ஃபைனான்ஸில் தான் வண்டி எடுத்திருக்காங்க. இன்னும் பேலன்ஸ் வந்து ஒரு 2 லட்ச ரூபா மட்டும்தான் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வண்டி ரேட்டு வந்து 6 லட்ச ரூபா சொல்கிறாரு ஓனரு. குறைச்சி பேசுனா ஓனர்கிட்ட பேசிக்கலாம். இங்கே பாருங்கள், டயர்லாம் வந்து ஃபுல் கண்டிஷனில் தான் இருக்குது. சிங்கிள் ஓனர் தான். ஓனர் மட்டும்தான் அந்த வண்டியை ஓட்டுவார். அதனால் வந்து வண்டி வந்து கண்டிஷனாக இருக்குது. இது மருத்துவம்பாடியில் தான் அந்த சைட்டு இந்த டிராக்டர் இருக்குதுங்க. அருமையான வண்டி, சிங்கிள் ஓனரு. அதனால் வந்து 6 லட்ச ரூபா ஓனர் சொல்கிறாருங்க. வண்டியை வந்து பார்த்துட்டு விலை விவரங்களை வந்து ஓனர்கிட்ட பேசிவிட்டு வண்டி எடுத்து போகலாம். இந்த வண்டி டிராக்டருக்கு வந்து ஒரு கலப்பை மட்டும், அந்த கொக்கி கலப்பை மட்டும்தான் கொடுக்குறாங்க. இது காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்கா மருத்துவம்பாடி ஊராட்சியில் இருக்குது. அருமையான வண்டிங்க இது. இங்கே பாருங்கள், மகேந்திரா வண்டி தான் இது. 575 DXP ப்ளஸ்ஸுங்க இது. இது வந்து கிளச் வந்து டபுள் டபுள் கிளச் வரும் இது. அருமையான வண்டி, லேட்டஸ்ட் வண்டி தான் இது. நல்லா ஹை ஸ்பீடு வண்டிங்க இது. டிராக்டர் மட்டும்தான் தராங்க. அந்த பின்னாடி இருக்கிற இதெல்லாம் தரல. எனக்கு கால் பண்ணுங்கள், வண்டியை கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம ஓனர்கிட்ட பேசிடலாம். லேட்டஸ்ட் வண்டி தாங்க, புது வண்டி தாங்க இது. அந்த டிப்பர் மட்டும் கொடுக்கல, மகேந்திரா வண்டி மட்டும் தான் கொடுக்குறாங்க. மகேந்திரா 575 DLXP plus இது. அருமையான வண்டிங்க, சிங்கிள் ஓனருங்க. வண்டி பாருங்கள், ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. இங்கே பாருங்கள், ஃபுல் கண்டிஷனில் இருக்குது. 6 லட்ச ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. 6 லட்சம். எனக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.